எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே. போடுற.
நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு எதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான சம்பவத்தை பத்தி தான். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னால நம்ம Tirunelveli மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், தச்சநல்லூர் பக்கத்துல ஹெலிகாப்டர் ரைடு வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஆஹ் ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுத்தி காட்டுவாங்க அப்படின்னு அந்த ரைடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய மக்கள் போயிருந்தாங்க. போய் வந்துட்டு அந்த ஹெலிகாப்டர் ரைடுல வந்து கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணாங்க. அது வானத்துல இருந்து Tirunelveli யை பார்க்குற அந்த அழகை ரசிச்சாங்க, வச்சாங்க. இப்படி எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலவங்க பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கவங்க, அவ்வளோ பைசா கட்ட முடியாது அப்படிங்கிறவங்க வேடிக்கை பார்க்கறதுக்கே நிறைய கூட்டம் போயிருந்துச்சு. அந்த ஹெலிகாப்டர் வேடிக்கை பார்த்தாங்க, கொண்டாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரியும். இதே போல ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல இதே போல ஒரு ஹெலிகாப்டர் ரைடுக்கு ஏற்பாடு நடக்குது. ஆஹ் அந்த ஹெலிகாப்டர்லாம் கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. காலையில சா எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுறாங்க. அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. இந்த கணவன் மனைவியும் காலையில எட்டு மணிக்கே போயிடுறாங்க. போயிட்டு பாக்குறாங்க. காரணம் இவங்க பயணம் பண்ணல. காரணம் இவங்க ரொம்ப கஞ்சம். அதாவது சிக்கனத்துக்கும் கஞ்சனத்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இவங்க ரொம்ப அந்த அந்த மனுஷன் வந்து ரொம்ப கஞ்சனா இருந்ததுனால ஹெலிகாப்டர் ரைடை காலையில இருந்து பாக்குறாரு. சாயம் மதியம் ஒரு மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுது, மூணு மணி, நாலு மணி ஆகுது, அஞ்சு மணியோட ரைடு ரைடு முடியுது. அந்த நேரத்துல அந்த விமானி பாக்குறாரு, என்னப்பா இந்த கணவனும் மனைவியும் புருஷன் முன்னாடி வந்து நின்னாங்க, காலையில இருந்து இப்போ வரைக்கும் நிக்கிறாங்க, அவங்க பயணம் பண்ற மாதிரியும் தெரியல, பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் பேச்சு கொடுக்குறாங்க. என்ன நீங்க ஏன் ரைடுக்கு போகலையா அப்படின்னு. எனக்கு அவ்வளவு பணம்லாம் இல்லை, நாங்க அவ்வளவு பணம் இருந்தாலும் எங்களுக்கு போக விருப்பம் இல்லை, அது ரொம்ப அதிகமா தெரிஞ்சு வைக்கிது அப்படின்னு சொன்னோடனே அப்போ உடனே அந்த விமானி கேட்கிறாரு, அந்த பைலட்டு, சரி நான் ஹெலிகாப்டர் உங்களை ஏற்றி ரவுண்ட் அடிக்கிறேன், ம் ஆனா ஒரே ஒரு ஒப்பந்தம், ஃப்ரீயாவே உங்களுக்கு பண்ணி தரேன், ஆனா வானத்துல போகும்போது எக்காரணம் கொண்டு நம்ம ரைடு அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணல இருந்து ரிட்டர்ன் கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் ஒரு சத்தம் கூட போடக்கூடாது. அது நீங்களா இருக்கட்டும் உங்க மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே சத்தமே போடக்கூடாது. அப்படி சத்தம் போடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரைடு ஃப்ரீ. ஒருவேளை யாராவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு சத்தம் போட்டுட்டீங்கன்னா இந்த ரைடுக்கு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட்டு, ரெண்டு பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடணும் அப்படின்னு புருஷனுக்கு முன்னாடிக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளவுதானே, நாங்க சத்தமே போட மாட்டோம், ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரு ஹெலிகாப்டர்ல ஏறி உட்காராரு. ஏன்னா அவர் எத்தனையோ ஊர்ல ஹெலிகாப்டர் ஓட்டிருக்காரு, பல வருடங்களா அதுல இருக்காரு. எவ்வளவு பேர் ஹெலிகாப்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அவங்க வந்துட்டு ஆச்சரியத்துல கத்திருக்காங்க, பயத்துல கத்திருக்காங்க, ஆஹ் என்ன சொல்ற ஒரு பூரிப்புல கத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிறைய காரணங்களுக்காக கத்திருப்பாங்க. அதனால அவரும் ஏத்திட்டு போறாரு. போய் வானத்துல ரொம்ப ஹைட்டாவும் போறாரு, கீழே தாழ்வாவும் பில்டிங் பத்தில போறாரு, வலது பக்கம் சாய்க்கிறாரு, இடது பக்கம் சாய்க்கிறாரு. அவர் எத்த என்னென்ன வித்தைகள் அந்த இதுல கத்து வச்சிருந்தாரோ அத்தனை வித்தையும் காட்டுறாரு, சாகசங்கள் நிகழ்த்துறாரு வானத்திலேயே. ஆனா ஒரு சத்தம் கூட இல்ல. ரைடு முடியிற கண்டிஷன் வந்துருச்சு. அவர் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாரு. ஹெலிபேட்ல வந்து இறங்குது. இறங்கின உடனே அந்த விமானிக்கு, அந்த பைலட்டுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், என்னடா இது, இத்தனை வருஷம் ஓட்டுறோம், ஹெலிகாப்டர்ல பயணம் பண்றவங்க, முதல் டைம் பயணம் பண்றவங்க எவ்வளவு எக்ஸைட்மெண்டா கத்துவாங்க, எவ்வளவு சந்தோஷத்துல கத்துவாங்க, இல்ல பயத்துல கத்துவாங்க, இவங்க ரெண்டு பேரும் கத்தவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் இறங்கி வராரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, என்னங்க இது, நான் எவ்வளவு சாகசம் பண்ணேன், என்னெல்லாமோ பண்ணினேன், ஒரு டைம் கூட உங்களுக்கு சத்தம் போடணும்னு தோணல, ஓ அந்த பயத்திலேயே இல்ல சந்தோஷத்திலேயே கத்தணும்னு தோணல அப்படின்னு உடனே, இல்ல இல்ல பல தருணங்களுக்கு எனக்கு கத்தணும்னு தோணுச்சு, ஒரு நேரத்துல கண்டிப்பா சத்தம் போட்டே தீரணும்னு தோணுச்சு, ஆனா அந்த நேரத்துல கூட நான் சத்தம் போடல, ஏன்னா நான் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னு. அப்படியா, எந்த நேரத்துல உங்களுக்கு கத்தணும்னு தோணுச்சு அப்படின்னு அந்த பைலட் கேட்கிறாரு. ஏன்னா நான் வந்துட்டு பில்டிங் பக்கத்துல கொண்டு போனேன் இடிக்கிற மாதிரி அப்பவா, இல்ல ஒரு மலை பக்கத்துல போனேன் அப்பவா, இல்ல வந்துட்டு ஹைட்டா கொண்டு போன அப்பவா, இல்ல சாகசம் பண்ணணுமே அப்பவான்னு. இல்ல இல்லைங்க, ஹெலிகாப்டர்ல இருந்து என் பொண்டாட்டி கீழே விழுந்தா பாருங்க, அந்த நேரத்துல சத்தம் போடணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த பைலட்டு வேற எதுவுமே செய்யல, தலையை பிடிச்சி கிருகிருன்னு சுத்தி கீழே விழுந்துட்டாங்க. பொண்டாட்டி விழுந்தது கூட கத்தாம ஐயாயிரம் ரூபாய்க்காக இந்த ஆளுக்கான எவ்வளவு பெரிய கஞ்சா அப்படின்னு. வாழ்க்கையில நம்மளும் சில பேர் சில நேரங்கள்ல சில இடங்கள்ல இந்த மாதிரி நடந்துக்கிறோம். பல பேர் பல நேரங்கள்ல பல இடங்கள்ல அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அதாவது சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சில விஷயங்கள்ல சிக்கனமா இருக்கிறது நல்லதுதான், சேமிப்பு பண்றதும் நல்லதுதான். ஆனா கஞ்சத்தனம்ங்கிறது கூடவே கூடாதுங்க. அந்த ஒரு தகவல் அந்த வீடியோல பதிவு பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், ஆஹ் தீபாவளி, தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். ஆஹ் இந்த நேரத்துல வந்துட்டு பார்த்தாலே தெரியும், அங்கங்க பட்டாசு வெடிக்குது. உலகம் எங்க வந்துட்டு பட்டாசு வெடிச்சு புது ட்ரெஸ் போட்டு வீட்டுல பலகாரம் செஞ்சு ஸ்வீட் செஞ்சு சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து நண்பர்களுக்கு கொடுத்து அன்பை பரிமாறக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஆஹ் இந்த நாள்ல வந்துட்டு உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்கு இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் Arabignaniyar சார்பாக. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arabignaniyar ஆகிய நான். நம்ம Mpm Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.